அண்ணே இப்படியே உட்காந்தா எப்படிண்ணே? அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுண்ணே.
நம்ம தலைவனுக்காடா அட அறிவு கட்டவனே, அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க நம்ம அச்சி தெரிச்சு ஆரக்காய நசுக்கி அண்டத்தை கலக்கி
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ.
நமக்கு நல்லா வச்சுட்டு போயிட்டாங்கடா.
என்னத்த?
அப்பத்தான்
அண்ணே வச்சுட்டு போகல, திணிச்சிட்டு போயிருக்காங்க.
திணிச்சிட்டா? என்னடா சொல்ற?
இங்கே பாருங்க,
வாழைத்தண்டை திணிச்சிட்டு போனா வண்டி ஸ்டார்ட் ஆகாதாடா?
ஸ்டார்ட் ஆகாதுண்ணே. நான் நிறையா படத்தில் பார்த்துருக்கேண்ணே. ஏன் நம்ம தலை மங்காத்தா படத்தில் கூட இந்த சீன் இருக்குல்ல.
ஆஹா, டே வச்சு சீக்கிரம் போடா, அவங்களை பிடிக்கணும்.
அண்ணே வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணே.
என்னது வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? டேய் சாவியை கரெக்டா போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ற.
அண்ணே சவுண்டே வரலண்ணே.
சவுண்டே வரலையா?
ஆ
டே வச்சு அந்த மெக்கானிக் போய் வேணும்னே ஏதோ ரிப்பேர் பண்ணி விட்டு போயிருக்காண்டா.
ஆ ஆ
ஏதோ வயிறை பிடிக்கி விட்டா, அதான்டா வண்டி ஸ்டார்ட் ஆகல, சவுண்ட் வரல.
ஆ
அண்ணே எனக்கு ஒரு ஐடியா.
என்னடா ஐடியா சொல்லு.
நம்ம யார் ஏரியாவில் நிற்கிறோம் தெரியுதா?
யார் ஏரியாவில் இருக்கும்?
அண்ணே நம்ம நிற்கிறது உன் தம்பி வைலண்ட் விருமாண்டியோட ஏரியா.
சட்டம் தெரிஞ்ச ரவுடிடா, என்கிட்டே வா.
ஓ ஆமா இல்ல.
அவருக்கு கால் பண்ணா நம்ம வட்டகராவையும் அவங்களே பிடிச்சி வித்துருவார்ல.
அமாவாசை சூப்பரா. ஏய் உன் பேர் தான்டா அமாவாசை, ஆனா உன் மூளை பௌர்ணமி மாதிரி பளீர்னு இருக்குடா. வச்சு உன் போனை கொஞ்சம் கூட போன் பண்ணி தரேன். என்னடா என்ன தொலைவறான்?
அண்ணே அந்த லிஃப்ட் கொடுத்த வண்டியில ஃபோனை விட்டேனே.
என்னடா ஏன் பதற? அடப்பாவி. டேய் அமாவாசை உன் போனாச்சு குடுறா.
ஆ.
புடுறா அவனை. ஹலோ. ஏய் வாங்கடா,
வச்சு அமாவாசை என் தலைவர் பூஜையில நான் எப்படி முழிப்புட்டே தெரியலையே, எல்லாம் போச்சுடா. என்னது என் தம்பி வண்டி மாதிரியா இருக்கு. ஏ அமாவாசை என் தம்பி வந்துட்டாடா, என் தம்பி உங்காலச்சிக்கு வந்துட்டாடா. வாடா என் தம்பி, ஏ ராசா, ஐயா ஐயா ஐயா, தம்பி தம்பி நான் என்னன்னு சொல்லுவேன் தம்பி, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு தம்பி.
வண்டியில ஏறு.
சரி தம்பி ஏறுங்கடா, வாங்கடா வாங்கடா.
மணி, வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டப்பா.
ஏன் சார்?
அர்ஜென்டா யூரின் பாஸ் பண்ணோம்.
ஓ, ம்,
மீ டூ.
ஆமாம் மணி, வண்டி சைடில் நிறுத்து, எனக்கும் அர்ஜென்ட்டு.
உங்களுக்கெல்லாம் வரப்ப எனக்கு வராதா? எனக்கும் தான். ம்,
சரி
அண்ணே, அந்த வண்டியில தான் என் ஃபோனை விட்டேனே.
அட நீ வேற கொஞ்சம் சும்மா இருடா. அவ்வளவு பெரிய காரே கிடைக்கும் போது உன் போனு கிடைக்காதா?
ஏய், என்ன சொல்ற?
பேசாம இருக்க மாட்டியாடா?
அந்த டேஷ்போர்டில் தான் ஃபோனை வச்சேனே.
இந்தா உன் நம்பரை போடு.
ஆமா, ஏன் தம்பி, என்ன தம்பி இது?
இது ட்ராக்கிங் ஆப்பு. இது மூலியமா அவங்க எங்க இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அது சரி தம்பி, இந்த ஆப்பு மூலியமா அவங்களுக்கு வச்சுக்க பாருங்க ஒரு பெரிய ஆப்பு.
கோடி கோடி அடிச்சவனோ ஓடி ஓடி ஒதுங்குறான், ஓடி ஓடி ஒடிச்சவனோ வாடி வாடி வதங்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஏன்னா என் லைஃபோட பெரிய டர்னிங் பாயிண்ட் இதுவாக தான் இருக்கும்.
ஆமாம் மணி, நம்ம ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சு.
எஸ்ண்ணே.
முயற்சி பண்ணா எதுவும் சாதிக்கலான்னு நம்ம நிரூபிச்சிட்டோம்.
ம் ம். என்னாச்சு மணி?
பெட்ரோல் போடலண்ணே.
நம்ம இருந்த அவசரத்தில் பெட்ரோல் போடுறதை பற்றி டோட்டலாக மறந்துட்டோம்.
ஆமாம் சார். ஓகே சார், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மணி நீ இரு, இவங்களை பார்த்துக்கோ, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணே, ஓகே.
மணி, இங்கே மெயின் ரோட்ல கார் நின்னா maybe problem will be raise. So கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சிருவோப்பா.
இனி ஃப்யூச்சர்லேயும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தொடரணும் சார்.
கண்டிப்பாப்பா. Friendship is not have an age and I never forget you all.
Okay sir.
எப்படி நம்மளை கண்டுபிடிச்சாங்க?
தெரியலையே சார்.
என்னாச்சு மணி?
தருண் சார், நம்ம எவங்கிட்ட இருந்து தூக்கணுமோ அவன் நம்மள தூக்க வந்துட்டான்.
இப்போ என்ன பண்ணலாம் மாதவன் சார்?
ஓகே, இரு சார், இதை எடுத்துட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன். இவங்களை நான் சமாளிச்சுக்கிறேன். தருண் சார் அழைச்சி நீங்கள் போங்க. எனக்கு என்ன இருந்தாலும் திரும்பி வந்துடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க சார். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க சார்.
கூப்பிடுறா கூப்பிடுறா. என்னது முடியாதா? இப்போ எப்படி கூப்பிட வைக்கிறேன்னு மட்டும் பாரு. கூப்பிடுறா. முடியாதா? அவன்தான் அவன்தான், கூப்பிடு அவனை, கூப்பிடா அவனை, கூப்பிடா.
என் உயிரே போனாலும் வந்துடாதீங்க சார், வராதீங்க.
ஏய் ஏய், உயிர் போகதானா போகுது.
நிறுத்துங்க. தப்புலாம் என் மேலதான். இதெல்லாம் என்னோட பிளான் தான். கொல்றதுன்னா என்ன கொல்லுங்க. பாவம் மணியை விட்டுருங்க.
வாடா வா. மொத்த பிளான் உன்னோட தானே? ஏய்
எப்படி மணி, எப்படி? அன்னைக்கு எங்க நாடு வெள்ளம் வந்து கஷ்டப்படும் போது ஒரு தமிழன் தான் வந்து முன்னாடி நின்று உதவி பண்ண. இன்னைக்கு இந்த மாதவன் ஒரு கஷ்டத்தில் இருக்கும் போது தமிழுங்க தான் முன்னாடி வந்து உதவி பண்றீங்க. நம்ம வாழ்ந்தாலும் முன்னா வாழ்வோம், செத்தாலும் முன்ன சாவோம்.
சாவுங்கடா.
அண்ணா டீ குடிக்கலாமா?
ஏன் மணி, நம்ம தருண் சார் லைஃப்ல உள்ள லைஃப் ஸ்டோரி மாதிரி உன் லைஃப்ல எதுவும் லவ் ஸ்டோரி கிடையாதா?
நீங்களுமா சார்?
என்ன மணி வெக்கம் எல்லாம் படுற?
என்ன மணி, நீ வெக்கப்படுறத பார்த்தா நிறைய லவ் ஸ்டோரி இருக்கும் போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஒரே ஒரு லவ் தான், first and last for ever.
அதுக்கப்புறம் என் மலரை திரும்பி பார்ப்பனா பார்க்க மாட்டேனான்னு தெரியாமையே இருந்தேன். அன்னைக்கு தான் மலரை நான் கோவிலில் பார்த்தேன். மலர், எப்படி இருக்க மலர்? நில்லு மலர், என்ன மலர் தெரியாத மாதிரி போற?
நீ சொல்ற எதையும் நான் கேட்க விரும்பல.
மலர் ப்ளீஸ், நான் சொல்றத 5 நிமிஷம் கேளு.
கைய விடுறா, கொலைகார பாவி.
ஆமாண்டி, நான் கொலகார பாவிதான். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
ரமேஷ் அண்ணே,
டேய், உனக்கு என்னடா வேணும்?
நான் இப்போ உங்க கூட சண்டை போடவோ இல்லை பிரச்சனை பண்ணவோ வரலண்ணே. நான் ஏதாவது உங்களை தப்பாக பேசியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கண்ணே. உங்கள் காலில் வேணாலும் விழுறேண்ணே. எனக்கும் மலருக்கும் நடுவில் வராதிங்கண்ணே. மலர் மட்டும்தான் என் உயிர்ண்ணே. ப்ளீஸ்.
என்னது உயிரா? அப்ப நான் செஞ்சது சரிதான்டா.
என்னண்ணே செஞ்சீங்க?
நேத்து உன் உயிர். Sorry sorry Malar, sorry.
It's okay Ramesh. யாராவது தெரிஞ்சே பண்ணுவாங்களா?
நான் தெரிஞ்சே தான் பண்ணேன்.
ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு ரமேஷ்?
அதோ அதோ அங்க.
ஓ
இந்த மலர்.
ஓகே ரமேஷ், எனக்கு டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம்.
இந்த மலர் எவ்வளவு அழகா இருக்கான்னு நீயும் பாரு.
மலர் உன்னை எவ்வளவு நம்பலாம், இப்படி ஒரு எச்சத்தனமான காரியத்தை பண்ணிருக்கேடா.
சட்டையில இருந்து கையேறா கையேறா. என்ன என் ஃபோனை உடைச்சிட்டா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சியா? இப்போ நீயும் நான் மட்டும்தான் உன் மலரோட அழகை பார்த்தோம். இன்னைக்கு ஈவினிங் இந்த உலகமே உன் மலரோட அழகை பார்க்க போகுது.
என்ன சொல்ற?
இன்னைக்கு ஈவினிங் உன் மலரோட அழகை ஊருக்கே படம் போட்டு காட்ட போறேன், யூடியூப் சோஷியல் மீடியா மூலமா. நீ உடைச்சது வெறும் காப்பி தான் தம்பி. மெயின் சோர்ஸு என் சிஸ்டத்தில் இருக்கு. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கூடா, என்னை யாரும் தடுக்க முடியாது.
உன்னை அப்லோட் பண்ண விட மாட்டேன்டா. எனக்கு அன்னைக்கு உன் மானம்தான் பெருசா தெரிஞ்சே தவிர அவன் உசுறு எனக்கு பெருசா தெரியல. இந்த விஷயத்துல இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்லவும் இல்லை.
நான் அனாதையாவே வாழ்ந்துட்டு போறேன். Good bye.
மணி, நில்லு. நீ அனாதை இல்ல, உனக்கு நான் இருக்கேன்.
I love you Malar so much.
ஒரு அப்பாவா பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. ஆனா ஒரு மாப்பிள்ளையா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான தகுதியை வளர்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை.
புரியலையே சார்.
நல்ல மனசும் நல்ல குணமும் மட்டும் பத்தாது சந்தோஷமா வாழ்றதுக்கு.
வேற என்னப்பா வேணும்?
<laughs> பணம் வேணுமா? பணம் வேணும். மணி பேர்ல இருந்தா மட்டும் பத்தாது, பாக்கெட்லயே இருக்கணும். உங்களை இப்பவே பெரிய ஆள் ஆகணும்னு நான் சொல்லலை. 2 வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் மலர் உங்களுக்காக காத்திருப்பா.
சாரி மணி, நான் மட்டும் முதல்ல இருந்த மாதிரி நல்லா இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனான்சியலாக ஹெல்ப் பண்ணியிருப்பேன். But I am helpless now.
பரவாயில்ல தருண் சார், எதுக்கு சாரிலாம் கேட்குறீங்க? ஆமாம், உங்கள் பிஸ்னஸ் என்னாச்சு?
இந்த உலகம் இருண்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உண்மையான உலகம் என்னன்னு. ம்
ஓகே சார், நான் வரேன் சார்.
ம் பாஸ் பண்ண. ம்.
வா உட்கார்றா.
திடீர்னு உன் பேரில் எப்படி இவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கின?
டேய், என்ன யாருன்னு நினைக்கிற? இன்னும் 6 மாசத்துல இந்த Raju promoted as a managing director to TS group of company.
எப்படிடா? உன் ஃப்ரெண்டு தானே எம்டி?
டேய், இப்ப டிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியே என் பேர்ல மாத்தியாச்சு.
தருணா உன் பேரில் எழுதி கொடுத்தான்.
ஏண்டா அவன் என்ன முட்டாளா என் பேர்ல எழுதி தரத்துக்கு? அவனா எழுதி கொடுக்கல, நானா எழுதி வாங்கிட்டேன். அவன்கிட்ட ஃபைல்ல சைன் வாங்க போகையில அப்படியே என் பேர்ல எல்லா டாக்குமெண்ட்டையும் மாத்தி எழுதி வாங்கிட்டேன்.
ஆக்சிடென்ட்டில் அவன் கண்ணு போனதை நீ நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட.
அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணதே நான் தான்டா. தருணுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவன் ஒய்ஃப் லக்ஷயா கம்பெனி கணக்கு நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அவளோட சாப்டர் க்ளோஸ் பண்ணதான் இந்த ஆக்சிடென்ட்டை பிளான் பண்ணேன். பட் அவளோட சேர்ந்து என் ஃப்ரெண்டும் மாட்டிக்கிட்டான். பட் அவனுக்கு பார்வை போயிடுச்சு. டாக்டர் சொன்னாரு ஒரு 30 லட்ச ரூபா செலவு பண்ணா அவனுக்கு பார்வை திரும்ப வந்துருன்னு. பட் அப்படி பண்ண போனா இந்த கம்பெனிக்கு இந்த ராஜு எம்டி ஆக முடியாது. அதான் டாக்டருக்கு 3 லட்ச ரூபா பணம் கொடுத்து பொய் சொல்ல சொன்னேன். தருணும் நம்பிட்டான்.
இது தருணுக்கு தெரிஞ்சா?
இப்போ அவனுக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆக போறதில்லை. ஏன்னா இப்போ அவன் பணக்காரன் இல்லை, வெறும் பிச்சைக்காரன்.
அப்பனா நீ இப்போவே எம்டி ஆக வேண்டியதானே?
அதை நம்ம கம்பெனி ஸ்டாஃப்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. 1000 கேள்வி வரும்.
அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்க?
வெளிநாட்டிலேருந்து ஒரு ஸ்லோ பாய்சன் வருது. அதை அவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் கலந்து கொடுத்தா வித்தின் 6 months ஒரு நேச்சுரல் டெத் மாதிரி போய் சேர்ந்துருவான். அப்ப நான் எம்டி ஆயிடலாம்.
சூப்பர்டா. அவனுக்கும் உனக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்
<laughs> டேய் ஃபூல், ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு கடையில் போய் 2 கிலோ அரிசி வாங்க முடியுமா உன்னால? Money is everything. வாழ்க்கையில தேவை காசு, பணம், துட்டு. ஃப்ரெண்ட்ஷிப்பை தூக்கி குப்பையில போடுறா.
அதுவும் கரெக்ட் தான்டா.
அதுக்கப்புறம் எங்கே போகிறேன்னு தெரியாமல் ரோடு ரோடாக அலையும் போது தான் உங்களை பார்த்தேன்.
ரியலி கடவுள் உங்களை ரொம்ப சோதிச்சிட்டார்.
தருண் சார், எனக்காவது பணம் இல்லாததுதான் ப்ராப்ளம். ஆனால் உங்களுக்கு அந்த பணமே ப்ராப்ளமாக இருந்திருக்கு.